கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, ஆரோக்கியத்தை குறித்து இந்த மாசத்துல கொஞ்சம் சில செய்திகளை உங்கள் முன்னாலே வைக்க கர்த்தருடைய கிருபையினால் நிற்கிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீத்துக்கள் நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவளை பேசி முதிர் வயதுள்ள புருஷரை ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியத்திலும் ஆகும்படிக்கு புத்தி சொல்லு என்று சொல்லுகிறார். ஆரோக்கியமான உபதேசம். இன்னைக்கு உபதேசத்துல நிறைய உபதேசம் தவறான உபதேசத்துக்குள்ள போயிட்டு இருக்குது. ஒரு சபையில சொல்லியிருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துடைய ரகசிய வருகை வந்துட்டு, ரகசிய வருகை வந்துட்டு ஆ அப்படின்னு சொல்லி தாய் வந்து மகட்ட சொல்றா, உங்க சபையில நீங்கெல்லாம் போகலையா? அப்போ நான் அந்த அம்மாட்ட சொன்னேன், என்னன்னு கேட்டாச்சுன்னா, ஏம்மா நீயே போகலையே, அப்புறம் நான் எப்படிம்மா போக முடியும் அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு. எப்படி ரகசிய வருகை வந்துட்டான். இன்னைக்கு பாருங்க, உபதேசங்கள்லாம் எப்படி எப்படிலாமோ போயிட்டு இருக்குது. ஆனா அப்படி போயிட்டு இருக்கிற காலத்துல இந்த தீத்துவை இந்த பவுல் எந்த பட்டணத்துக்கு கொண்டு வந்தார் தெரியுமா? எந்த எந்த தீவுக்கு கொண்டு வந்தார்? அது ஒரு தீவு. அந்த ஒன்னாம் அதிகாரத்துல பன்னெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கிரேத்தா தீவார் ஓயா பையர். அந்த ஊர் மக்களை பாருங்களேன், இன்னைக்கு எல்லாரும் பொய் சொல்றதுல ரொம்ப திறமசாலிகளா இருக்கிறாங்க. அதுலயும் இந்த புரோக்கர் இருக்கான் பார்த்தீங்களா, லேண்ட் புரோக்கர், பொன் புரோக்கர், எங்கேயாவது இழுத்து மாட்டி விட்டு அவன் பாட்டு போயிடுவான், ரூபாயை வாங்கிட்டு அவன் பாட்டு போயிடுவான். அதனால நிறைய குடும்பங்கள், நிறைய பேர் பணத்தினால கஷ்டப்படுற காரணம் தெரியுமா? இந்த புரோக்கர் தான். பொய் பூரா வாயிலிருந்து வர்றதெல்லாம் பொய். அந்த பிள்ளையா அடே அப்பா எப்படி அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசி அவன்கிட்ட ஒரு அமௌண்ட் இவன்ட்ட ஒரு அமௌண்ட் வாங்கி போய் பேசி அவன்ட்டு போயிடுவாங்க. குடும்பம் சீரழிஞ்சு கிடக்குது. நல்ல கவனிங்க, அவர் சொல்றாரு, எந்த தீவில் கொண்டு விட்டுருக்காரு பாருங்களேன், கிரேத்தா தீவில். இந்த கிரேத்தா தீவு யாரு அப்படின்னா, ஓயா பையர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களுக்குள்ளாகிய அவர்கள் தீர்க்கதரிசியாகிய ஒருவன் சொல்லியிருக்கிறான் அப்படின்றாப்ல. இப்ப பாருங்க, இந்த ஜனங்களை இவர் எப்ப எப்படி மாற்றணும் அப்படின்னா, ஆரோக்கியமான உபதேசத்துக்குள்ள கொண்டு வரணும். ஆரோக்கியமான வசனத்தை அவங்களுக்கு சொல்லணும். ஆரோக்கியமான வசனத்தை சொல்லணும். இங்க அதான் அப்படி சொல்றாரு அவரு. பதினாலாம் வசனத்தை பாருங்களேன், விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நீ அவர்களுக்கு அவளை கண்டிப்பாய் கடிந்து கொள்ளுன்றார். இன்னைக்கு கடிந்து கொள்ளுதல் இல்லை சபைகள்ல. எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார், உயர்த்துவார், பெருக பண்ணுவார், செழிப்பு செழிக்க பண்ணுவார் அப்படி இப்படின்னா கடிந்து கொள்ளுதல் வேணுங்க.
சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப ஆரோக்கியம் எப்படி வரும் அப்படின்னா, விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்கள் ஆகும் பொருட்டு அவளை கடிந்து கொள்ளுன்றாப்ல. கடிந்து கொள், கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டு விடாதபடிக்கு நாளானது எவ்வளவு சமீபித்து இருக்கிறதோ அவ்வளவாய் புத்தி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எபிரேயர் பத்து இருபத்தஞ்சுல சொல்றாரு இல்லையா? ஆக இன்னைக்கு ஆரோக்கியமான வசனத்தை கேட்கிறதுக்கும் மனசு இல்லை, ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கறதுக்கும் மனசு இல்லை. ஆரோக்கியமுள்ள உபதேசத்தை கடிந்து கொள்ளும் பொழுது, புத்தி சொல்லும் பொழுது அதை கேட்கவும் மனசு இல்லை. அப்ப ஆரோக்கியங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆவி ஆத்ம சரீரத்தில் இருக்கணும் இல்லைங்களா? ஏங்க, ஆவி ஆத்ம சரீரம் ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா? அப்பந்தானே ஒரு வேலை செய்ய முடியும், இல்ல சுவிசேஷம் சொல்ல முடியும், ஊழியம் செய்ய முடியும், ஆத்ம பாரம் உண்டாகும். அதனால சொல்றாரு, முதிர் வயது உள்ள புருஷர்களை ஜாக்கிரதையாக உள்ளவர்களாகவும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் தெளிந்த புத்தி உள்ளவர்கள். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். உபதேசத்தை பாருங்க, ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்க. ஆரோக்கியமான உபதேசத்தை பாருங்க, ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு. ரெண்டாவது நல்லொழுக்கம் உள்ளவர்களா இருங்க. ஒழுக்கம் கெட்டு போயிட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது டிஎல் ஆஸ்பன் சொல்லுவாராம், wealth is lost, nothing is lost. ஒருவனுக்கு சொத்து அழிஞ்சு போனா திருப்பி சம்பாத்தியம் பண்ணிக்கலாம். ஹெல்த் is lost, உடம்புல ஆரோக்கியம் கெட்டு போயிட்டுனா மறுபடியும் அதை செய்யலாம், சரி செய்துக்கலாம். But character is lost, everything lost அப்படின்னாரா டிஎல் டிஎல் ஆஸ்பான். அப்படின்னா ஒருத்தருடைய ஒழுக்கம் கெட்டு போயிட்டுனா திரும்ப அதை என்ன செய்ய முடியாது, சம்பாதிக்கிற கஷ்டம். பிரியமான தேவஜனமே, ஆரோக்கியமான உபதேசத்துக்குள்ள இருங்க. வசனம் ஆரோக்கியத்தை படு உங்களை ஆரோக்கியப்படுத்தும். இந்த கடிந்து கொள்ளுதல் உங்களை ஆரோக்கியப்படுத்தும். அவர் கடைசியில் நான் சொல்றேன் அந்த வசனத்தை நம்ம எடுத்துக்கிறேன். ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படி புத்தி சொல்லு. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுத்து கொள்ள மனதில்லாதவர்களாய் செவி திண உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை சேர்த்துக் கொள்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவற்றை விட்டு விலகி ஆரோக்கியமான உபதேசத்துக்குள்ள ஆரோக்கியமான வசனத்துக்குள்ள உம்முடைய பிள்ளைகள் வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.